ர
வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது இந்த மாதத்தில் நன்மைகள் நடக்குமா, அல்லது கிரகங்களால் ஏதாவது துன்பங்கள் உண்டா? அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன? இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவே உங்களுக்கு பெரிய ஒரு தெய்வ அனுகூலம். அதுலேயும் குரு பகவான் பார்க்கறது இன்னுமே சிறப்பு. இந்த அனுகூலத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, சனி பகவானும் உங்கள் ராசியை பார்க்குறார். ஆக சனி பார்த்தாலே நம்முடைய ஸ்பீடில் வேகம் குறைஞ்சிரும். நாம் என்ன காரியம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதில் நிறைய தடைகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை உண்டு பண்ணுவார். ஆனால் அவர் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை நமக்கு மறுக்க மாட்டார். ஆக சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் இன்னும் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் என்ன அடையணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. முதல்ல இந்த மாதம் பண வரவு, பொருள் வரவு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை, வருமானங்கள் இருக்குது. அதற்கு தந்த செலவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் முயற்சிகள் ஏதாவது நமக்கு சக்ஸஸ் ஆகுமா? உங்கள் முதல்ல உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான், அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்து ராகு அங்கே இருக்கார், குருவும் வர்றார். ஆக நீங்கள் பண்ணித்தான் ஆகணும், முயற்சி பண்ணித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. லைஃப்பில் ராகு மூணாம் இடத்துல இருந்தாலே, ராகுனாலே தகவல் தொடர்பு அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் உறவுகள் அத்தனையுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோவுக்கு மூவ் ஆகுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களுடைய தொடர்புகள் அத்தனையும் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் புதிய விஷயங்களில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. எவ்வளோக்கு அளவு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ சிக்கல் நல்லமே உங்களுக்கு உண்டு. குறிப்பாக லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை நீங்கள் முதல்ல பண்ணுங்கள். ஏன்னா மூன்றாம் இடம் பிளான் பண்ணுறது. ஸோ அந்த இடத்துல ராகு இருக்கார், குரு பார்க்குறாரு, குருவுடைய தன்மை இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இறைய அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தொழில் ஏற்றம், முன்னேற்றம் என்பது இருக்கும்.
அது மட்டும் இல்லை, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு அது விற்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் எப்படி இருக்குது, அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் பெருசாக லோன் வாங்கி, கடன் வாங்கி சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் பிளான் பண்ணியிருந்தீங்களோ, அல்லது ஒரு ரெடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடே வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த பிளானிங் இந்த மாதம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சுக்கிரன், சனி பகவான் பார்வை, இது அத்தனையும் உங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பெருசாக வேலையில் இருக்கீங்களோ, வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம், பரவாயில்ல. சனி பார்க்குறதுனால ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை உங்களுக்கு இருக்கும். நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கான ஜாப் நிறையாவே உண்டு. அது இல்லாமல் எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய வயது, இது ரெண்டையும் கணக்கில் வச்சு கண்டிப்பாக உங்களுக்கான வேலை, சம்பளம் கண்டிப்பாக இந்த மாதம் சனி பகவான் இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார், அத்தனையும் பார்க்கறது ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் 6ல் இருக்கார், அவர் சூரியன் சபாசாரத்தில் இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மன வருத்தங்கள் இது அத்தனையும் ஏற்பட்டு விலகும். இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்குது. வேலையில் பெருசாக உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. நீங்களே எஃபர்ட் எடுத்து பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய ஃபீல்டில், உங்களுடைய ஜாபில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. யாரெல்லாம் தொழில் பண்ணுறீங்க, சொந்த தொழில் பண்ணுறீங்க, உங்களுடைய தொழிலில் பெருசாக லாபம் இல்லை, பட் நார்மலாக தான் இந்த மாதம் இருக்குது. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. முதல்ல என்ன சொன்னேன், யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பரவாயில்லாமல் இருக்குன்னு சொன்னேன். இப்போ தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குன்னு சொல்கிறேன். ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கவனித்து கேளுங்க. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடம் புதன், புதன் அப்படின்னாலே வியாபாரம், ட்ரேடிங்னு அர்த்தம். இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இது அத்தனைக்கும் உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணத்துக்கான வாய்ப்பு இல்லை, அல்லது திருமணம் மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நான் ஃபர்தராக கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், வருமானம் கூடும். யாரெல்லாம் அரசாங்கத்தால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, சகவாசம், உறவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் குரு பகவான் வேற உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரத்தால் நன்மைகள், அல்லது புதுசாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப்பில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க, அவர்களாலும் வாழ்க்கையில் ஏற்றம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும் வருமானங்கள், சம்பாத்தியங்கள். நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலான வருமானங்கள் இருக்குது. ஏதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி ட்ரேடிங் பண்ணுறேங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாமே அடக்கி வாசிங்க. அதுலேயும் நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னுமே நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி அத்தனைக்குமே வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நீங்கள் ஒரு நல்ல டாக்டர் கவனித்து பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கே சிவ தரிசனம் முக்கியம். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாளுடைய தரிசனத்தை நல்லா பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை, காளி, அம்பாள் இதை வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவருடைய தரிசனம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்கமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.